ஐயோ, இவ்வளோ பார்த்தா ராமேஸ்வரம் போகணும்னு சொல்லுவா.
ஏய், எங்க ஓடுற ஒளியிற?
சொல்லுமா. என்ன சொல்லு?
நான் உங்ககிட்ட 2 வாரமா என்ன சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ராமேஸ்வரத்துக்கு போகணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேனா இல்லையா?
ஆமாம், என்ன பண்ணுறது, கார் எடுத்தனா 3 தடவை டேங்க் ஃபில் பண்ணுற மாதிரி ஆயிடுது. சில டைமில் 4 தடவை டேங்க் ஃபில் பண்ணுற மாதிரி ஆயிடுது.
அட்லீஸ்ட் எனக்கு ட்ரெயின்லயாச்சும் டிக்கெட் புக் பண்ணி கூட.
ட்ரெயின் தானே, நான் இமீடியட்டாக புக் பண்ணுறேன்.
பண்றேன் பண்றேன்ட்டு 2 வாரமா இப்படிதான் ஏமாத்திட்டு இருக்கேன். எனக்கு தட்கல் இப்ப நீ புக் பண்ணி கொடுக்கல.
தக்கல் தானே போடுறேன், இப்போ இமீடியட்டாக போடுறேன். தக்கல்ல போட தெரிஞ்சால் எப்பயோ போட்டிருப்பேனே. எங்கே நம்ம தக்கல் நண்பன் தங்கதுரை?
நண்பா என்ன மறந்துட்டியா?
ஹலோ நண்பா, எப்படா இருக்க?
சொல்லு மச்சான், எந்த ஊருக்கு தட்கல்ல டிக்கெட் பண்ணணும்?
ஆமாண்டா, எப்படா கரெக்டாக கண்டுபிடிச்சேன்?
வேற எதுக்கு மச்சான் எனக்கு கால் பண்ண போற நீ?
சரி சரி விடுறா. நீ இப்போ என்ன பண்ணுறேன்னா இம்மீடியட்டாக சென்னை டு ராமேஸ்வரத்துக்கு தக்கலுக்கு உடனே டிக்கெட் புக் பண்ணி அண்ணனுக்கு அனுப்புகிறேன், சரியா?
ராமேஸ்வரத்துக்கு ஏன்டா ட்ரெயின்ல போற, கார்லயே போலாமே.
காரில் எங்கடா போகிறது, இங்கேருந்து பாதி சொத்தை அழிச்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. 3-4 தடவை டேங்க் ஃபில் பண்ணுற மாதிரி ஆகிடுதுடா. நீ டிக்கெட்டை போடு.
மச்சான் don't worry, நீ என் காரே எடுத்துட்டு போ.
ஏண்டா உன் கார் எடுத்துகிட்டு போனால் மட்டும் அது நான் பெட்ரோல் குடிக்காமல் தண்ணியாக குடிக்குது?
பெட்ரோல் தான் குடிக்கும், ஆனா உன் காரெல்லாம் குடிக்காது.
ஓ அப்படியா, உன் கார் அவ்வளோ பெட்ரோல் குடிக்காதா? சரி ஒன்று பண்ணுவோம், சென்னை டு தனுஷ்கோடி வரைக்கும் போயிட்டு வரேன். இங்கேருந்து டேங்க் ஃபில் பண்ணிட்டு சென்னை டு தனுஷ்கோடி போயிட்டு மறுபடியும் ஒரு டேங்க் ஃபில் பண்ணிட்டு அங்கேருந்து மறுபடியும் சென்னைக்கு வந்துடுறேன். இது மட்டும் ஜெயிச்சிச்சுன்னா உண்மையிலே உன் கார் பெட்ரோல் கம்மியாக தானே குடிக்குதுன்னு அர்த்தம்.
<laughs> சிலி ஃபெலோ மச்சான், உன் வீட்ல இருந்து கிளம்பும்போது டேங்கை ஃபில் பண்ணிட்டு சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போயிட்டு ராமேஸ்வரத்துலேருந்து திரும்ப சென்னை வர வரைக்கும் நீ பெட்ரோல் போட வேண்டிய அவசியமே இருக்காது.
என்னடா சொல்ற, ஒரு ஃபுல் டேங்க்ல சென்னை டு தனுஷ்கோடியே போயிட்டு வருமா? டேய் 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 டேய், என்ன என்ன ஜீவா, கார் கண்ணாடி திரும்பினா எப்படி ஆட்டோ ஓடும்? இதெல்லாம் நடக்கிற காரியமா?
நடக்கும்.
ஆமா, நீ என்ன கார் வச்சிருக்க? அதே மறந்துட்டனே.
அத்த கேளு முதல்ல. Toyota Hyryder.
Toyota Hyryder. ஆமா, இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை வரல. பெட்டு வச்சுப்போம். காரை எடுக்கிறேன், போய் இந்த பெட்டில் ஜெயிச்சுட்டு வரேன். சப்போஸ் அந்த மைலேஜ் கொடுக்கலன்னா என்னடா பண்ணலாம்?
ஒருவேளை கொடுத்துருச்சுன்னா?
கொடுத்துச்சுன்னா நீ என்ன வேணா கேள்றா, வாங்கி தரேன்டா.
ஓகே, அப்படி கொடுக்கலனா இந்த ட்ரிப்ல உனக்காகிற மொத்த செலவையும் நான் ஏற்றுறேன்.
டன்ட்ரா.
பெட்ரா வா.
ஆமாண்டா, தோதோ இப்பயே வரேன்டா, இப்பயே வரேன்டா மச்சான்.
வந்து கீ வாங்கிக்கோ. ஆல் the best மச்சான், சிறப்பா ட்ரிப் என்ஜாய் பண்ணு.
வணக்கம், காலை வணக்கம். இப்போ மணி ஒரு 6 to 6:30க்குள்ள ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி மைலேஜை செக் பண்ணி பார்க்கலாம். டேங்க் ஃபுல் பண்ணியாச்சு ஆல்ரெடி. தீபாவும் ரெடி ஆகிட்டா. நம்ம போயிட்டு வரலாமா?
ஆ போலாமே.
ரெடி ஆகிட்டாங்க அவங்க, வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு இந்த கார் புதுசாக இருக்குது. இப்போ கரெக்டாக ரன்வே பக்கத்தில் இருக்கோம். சென்னை டு தனுஷ்கோடி கிளம்பி போய் பார்த்து.
இப்போ வந்து சென்னை ஏர்போர்ட் தாண்டியாச்சு. வண்டி சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது ஓட்டுறதுக்கு. இன்னொன்று சத்தம் இல்லை, வெளிலேருந்து பயங்கரமான சத்தம் உள்ளே கேட்கல. டிரைவ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்ட் பார்ப்பேன். அழகாக அப்படி மிதிச்சாடி சும்மா ஜம்முன்னு போதான்ட்டு. டேங்க் ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இது சாத்தியமாக இல்லையா, சென்னை டு தனுஷ்கோடி ஒரு ஃபுல் டேங்க்கில் போயிட்டு ரிட்டர்ன் வர முடியுமான்றது தான் இந்த மெயின் கோலே. அது ஜெயிக்க முடியுமா இல்லையான்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா 1200 கிலோமீட்டர் வந்துடும்.
இருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
கொள்ளக்காரிங்க.
வெள்ளக்காரி
இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். 100 கிலோமீட்டர் வந்து ஒரு கோடு கூட இன்னும் கம்மியாகல. அதே ஆச்சரியமாக தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு மறுபடியும் மதுரைக்கு போவோம்.
நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்குது வண்டி பார்க்கவே. நல்லா ஹை ரைஸாக இருக்குது. ரோடு வந்து நல்லாவே தெரியுது. நான் எப்பவுமே ஃபீல் பண்ணுவேன் நல்லா தெரியணும், அப்போ தான் ஓட்ட முடியும் அப்படின்றது. என் சைடில் இந்த ஒரு வியூ சூப்பராக இருக்குது. கம்ஃபர்ட்டுமே சூப்பராக இருக்குது. டிரைவுமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி ஆன் பண்ணுறதும் தெரியல, அந்த சத்தம் வரல. உள்ளே ஏறி உட்காந்தானே கிளம்பும் போது எந்த சத்தமும் வரல. ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குது.
What is this girl? Girl is
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
ஸோ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு வந்து இப்போ தான் உட்காந்தோம். ஸோ இப்போ கிளம்பணும். டேரெக்டாக வந்துட்டு மேப் வந்து மதுரைக்கு தான் போட்டிருக்கோம்.
வந்து இந்த எனர்ஜி ஃப்ளோ எப்படி ஓடுது, எவ்வளோ ஆவரேஜ் ஓடி இருக்குது, நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு 600 கிலோமீட்டர் மேலே போகும்னு சொல்லி தான் நான் அதுக்கு மேலேயே போவோம். ஸோ இதெல்லாம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இதுலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. 150 கிலோமீட்டர் வந்திருக்கோம் சென்னையிலேருந்து தாண்டி. அது வண்டலூர்லேருந்து அதுக்கு முன்னாடி ஒரு 12-13 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 160 கிலோமீட்டர்ஸ் தாண்டி டுவர்ட்ஸ் நம்ம வந்து மதுரைக்கு போயிட்டுருக்கோம். மதுரையில் போயிட்டு ஒரு ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல தான் தனுஷ்கோடி போக போகிறோம். Because ஒரே ஸ்ட்ரெச்சில் போக வேண்டான்றதுனால. ஸோ இப்போ வந்து மதுரைக்கு டுவர்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இன்னொரு 270 கிலோமீட்டர் இருக்குது. இது வரைக்கும் வண்டி ஓட்டுனது எப்படி இருக்குன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. டொயோட்டா சொல்லவே வேண்டாம், அது வந்து எல்லாத்துலேயுமே இந்த ப்ளஸ் தான். வண்டி வந்து எல்லா சேஃப்டி பர்பஸ்லேருந்து 6 ஏர்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆன்டிவிரக் சிஸ்டம், ரியர் சன்ஷேட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெயிலுக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கெத்தாக அப்படி உட்காந்துட்டே வண்டி ஓட்டுறது ரொம்ப நல்லாயிருக்கு ஆட்டோமேட்டிக்ன்றதுனால. அண்ட் இது வந்து வேறு இன்னொன்று மைலேஜுக்கு தான் இது மெயினாக நான் பிளான் பண்ணதே வந்து எப்படிரா இது மைலேஜ் வந்து ஒரு டேங்க் ஃபுல்லு தனுஷ்கோடி போயிட்டு வருன்றது தான் என் டவுட்டு. ஸோ ஆனாலும் நம்ம ட்ரை பண்ணுன்றதால தான் இப்போ எடுத்திருக்கோம். அதுதான் வந்து உங்களுக்கும் போட்டு காட்டணுன்றதுக்கு தான் இந்த வீடியோவோட மெயின் மோட்டோவே. ஸோ வந்து என்னென்னா இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இது வந்து ஹைப்ரிட் இன்ஜின் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, இப்போ வந்து ஏன் ஈவியோட இதை ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா, சம்டைம்ஸ் வந்துட்டு லோக்கலில் ஓட்டும் போது நீங்கள் 40ல் ஓட்டுறீங்கன்னா அது உங்களுக்கு ஈவியாக ஆக்டிவேட் ஆகி ஈவியில் ரன் ஆகுது. அதே மாதிரி பெட்ரோல் வேணும்னா பெட்ரோல் போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதனால தான் வந்து இப்போ இது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு டொயோட்டாவில். இவங்க தான் முதல் முதல்ல கொண்டு வந்தாங்கன்றதும் நான் கேள்விப்பட்டேன். இங்கே வந்து ஹெட் ஆஃப் டிஸ்பிளேன்னு ஒன்று இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணோன்னா இங்கே வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளே ஓப்பன் ஆகுது. அதிலே வந்து நம்மளுடைய ஸ்பீடாமீட்டர் அந்த இது எல்லாமே இங்கே காமிக்குது. ஸ்ட்ரைட்டாக எங்கள் வண்டியில் உட்காந்துருக்கவங்க மட்டும் தான் தெரியாது. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே இன்ஃபோர்டைன்மெண்ட் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுதான் வந்து இன்வெர்டர் இன்ஜின். இது வந்து சார்ஜ் ஏறுது. இன்னும் இதை படிக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு நாள் கிளாஸ்லாம் எடுக்கணும் போல், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் அவ்வளோலாம் நம்ம வந்து மூளையை போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஒரு நல்ல வண்டி சூஸ் பண்ணணும், லோக்கல்லையும் ஓட்டணும், லாங்கும் போகணும் அப்படின்ற பட்சத்தில் ஹைரைடர் வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணாங்க. பட் நான் இதை ஓட்டி பார்த்துட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு சொல்கிறேன். என்னடா வண்டி ஓட்டியிருந்தவன் கவால்னு வந்து உட்காந்துருக்கான்னு பார்த்தீங்களா? ஸோ என்னுடைய மனைவி வண்டி ஓட்டுறாங்க. அதுதான் எப்படி இருக்குது
இல்லைங்க, உனக்கு தூக்கம் வருதாங்க.
அப்படிலாம் இல்லை, அவளும் வண்டி ஓட்டட்டும்.
சரி, ரொம்ப கெஞ்சினா கொஞ்சம் வண்டி ஓட்டுன்னு, சரி அதனால தான் ஓட்டுறேன்.
ஒரு 3/4 மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து தீபா வண்டி ஓட்டியிருக்காங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி என்னுடைய செல்ல குட்டிகள், என்னுடைய குட்டி பிசாசுகள் அமைதியாக உட்காந்துருக்கு. எப்படிமா இருக்குது இந்த வண்டி?
ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கா? இந்த வண்டியோட பேர் என்ன?
Toyota Hyryder.
High rider. சூப்பர்ரா. இந்த வண்டியில் என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு ரொம்ப?
ஏசி பக்கத்துலயே வருதா?
சன்ரூஃபா?
சன்ரூஃபா?
சன்ரூஃப் வந்து பேனராமிக் சன்ரூஃப் இருக்கிறதுனால அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, எங்ககிட்ட ஹாஃப் சன்ரூஃப் தான் இருக்கு.
ஆமாம், சூப்பர் சூப்பர். ஓ, டபுள் சன்ரூஃப் இருக்கிறதுனால அப்படியே ஜாலியாக இருக்குது, பார்த்துட்டே வரீங்க மேலே.
நல்லா இருக்கு, நல்லா ஸ்மூத்தா நீட்டா இருக்கு. அந்த வண்டி ஓட்டுற ஸ்ட்ரகிள் தெரியல. ப்ளஸ் வண்டி சத்தமே இல்லாத மாதிரி இருக்கு. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இவி வண்டி வந்து ஹைப்ரிட் வண்டிலாம் வந்துட்டு ஓட்டும் போது அந்த சவுண்டு நாய்ஸ் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். நல்லா இருக்கு. இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டியிருக்கேன். அது ஃபுல் ஃப்ளெஜ்டுன்னா ஃபுல்லாக ஓட்டினா மட்டும்தான் தெரியும்.
Done done டடடன் டன் டடடன் டன் டன் டடடன் டன் டடன்.
இன்னைக்கு மதுரை, இப்போ திருச்சி, நாளைக்கு ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். ஓ, மதுரை ரீச் ஆகிட்டோம். ஸோ செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் கிளம்புவோம். எனக்கு இந்த வண்டியில் இன்னும் பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இந்த சீட்டை பற்றி தான் சொல்லணும். இது வந்து ஒரு 8-way power electric adjustment seat. இப்படி பண்ணோன்னா அது மேலே ஏறுது, அதுவே நம்ம இப்படி பண்ணோன்னா கீழே இறங்குது. அண்ட் இதை ஃப்ரண்ட்டு தள்ளினா ஃப்ரண்ட்டு போகுது, அண்ட் இதை பேக் தள்ளினா பேக்கில் போகுது. அப்புறம் ரெக்லைன் கூட நம்ம இப்படி பண்ணால் ரெக்லைன் பேக்கு, இப்படி பண்ணால் ஃப்ரண்ட்டு. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளை ட்ரைவ் பண்ணுறவங்களுக்குலாம் இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப தேவைப்படும். சூப்பரான ஆப்ஷன் இது. இது இல்லாமல் வெறும் இதை மட்டுமே தனியாக இந்த பாட்டை மட்டுமே கீழே இறக்குது, இந்த பாட்டை மட்டுமே கூட மேலே ஏற்றுற மாதிரி இருக்குது.
ஒரு ரெக்லைனர் சோஃபாவில் உட்காந்த மாதிரி இருக்கு. இந்த வென்டிலேட்டட் சீட்ஸ்க்கான பட்டன் இதுதான். ஸோ இதில் எவ்வளோ காற்று வரணும்னு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த வென்டிலேட்டட் சீட்ஸ். ஸோ இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த சீட்லேருந்து அப்படியே நமக்கு சில்லுன்னு காற்று வரும். அப்படியே சூப்பராக வண்டி ஓட்டலாம். வெயிலேருந்து வந்ததுக்கப்புறம் இதை ஆன் பண்ணிங்கன்னா அப்படியே உங்கள் உடம்பே குளு குளுன்னு ஆகிடும்.
Hi, good morning. இன்றைக்கி வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு போகிறதுக்கு வந்து நம்ம ரெடி ஆகிட்டோம். ஸோ சாரீலாம் கட்டிட்டு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக we are going up. குழந்தைங்களாம் வந்து உள்ளே உட்காந்தாச்சு. Sathish is taking video. So நம்மளோட நம்ம போகிற வழி எத்தனை கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணுறோம், என்ன மைலேஜ் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? வாங்க. All set ready for Dhanushkodi. Hi baby.
அப்பா
Hi, hello.
நாங்கள் இப்போ தனுஷ்கோடி போகிறோம்.
ஓகே, எந்த கார்ல போறோம்?
ஹை ரைடர் எங்களுக்கு பிடிச்ச கார்.
கார் பிடிச்சிருக்கா ரொம்ப?
அம்மா, உன் ஃபேஸ் தெரியுதாம்மா இப்போ நீ பேசும்போது?
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க பாருங்களேன்.
அப்படியா?
பெரிய பெரிய சீட்.
ஓ, கால் வைக்கிறதுக்குலாம் நல்ல இடம் இருக்கா?
ஆமாம், நிறைய ஸ்பேஸ் இருக்கு.
பாம்பன் பாலம். So finally we reached Pamban Palam. Next தனுஷ்கோடிக்கு போக போகிறோம்.
So finally we reached Dhanushkodi.
Dhanushkodi.
இங்க பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான கடல் இருக்கு. கடலை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை தான் சொல்லுங்களேன்.
கடலை போய் எனக்கு அதை வறுத்து சாப்பிட செம்மையா இருக்கும்.
நீர் மங்கினி அமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை காட்டிக்கொண்டே இருக்கின்றாய்.
என்ன மச்சான், சாவி வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் பேச்சு மூச்சே காணோம்.
இல்ல மச்சான், ராமேஸ்வரம் போயிட்டு வந்து மறுபடியும் திருப்பி மதுரைக்கே வந்துட்டோம் மச்சான். என்னடா இவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, இன்னும் கால் டேங்க் இருக்குடா.
தெரியுமே, நான் தான் சொன்னனே.
ஆமாண்டா, அதனால தான் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதான் நான் மதுரையிலே ஸ்டே பண்ணிட்டோம்டா.
என்ஜாய் மச்சான்.
இந்த பெட்ரோலே சென்னை வரைக்கும் வந்துடும் போலடா.
அப்புறம் எப்ப ரிட்டர்னு?
நாளை காலைல சென்னை கிளம்பிடுவோம்டா. ஆனா சென்னை வந்ததுக்கப்புறம் வண்டி ஒரு 4 நாள் நானே வச்சுக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது டொயோட்டா ஹைரைடர்.
ராஜா, என்னம்மா சொல்ற? அவசரப்பட்டு உன்கிட்ட காரை கொடுத்துட்டேன்னு நானே பைக்ல சுத்திக்கிட்டு இருக்கேன். இப்படிலாம் பண்ணாத மச்சான்.
எழில எதுவும் கேட்கல எழில,
டேய், அசிங்கமா பண்ணாத, எப்பவும் பண்ற மாதிரி உனக்கு கேக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும் மச்சான்.
டவர் இல்லாததுல இருக்கான் போல.
சதீஷ், டேய்.
ஹலோ ஹலோ, நான் அப்புறம் கூப்பிடுறேன்டா. பாய். ஹலோ. ஸோ இந்த ட்ரிப் வந்து முடிய போது. இன்றைக்கி நம்ம மதுரையிலேருந்து செக் அவுட் பண்ணி we are going to Chennai. So மீதி எவ்வளோ பெட்ரோல் இருக்குது, எவ்வளோ கன்சியூம் ஆயிருக்கு, எவ்வளோ மைலேஜ் வந்திருக்கு ஹை ரைடரில். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஹை ரைடர் HEV மாடலில் பூட் ஸ்பேஸ் வந்து தாராளமாக இருக்கும். அதுதான் I'm going to show you now. இங்கே பாருங்கள், இது வந்து 265 litres space capacity, 265 litres capacity உள்ள ஒரு பூட் ஸ்பேஸு ரொம்ப தாராளமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் எங்கள் ஃபேமிலிலாம் 4-5 பெட்டி எடுத்துன்னு வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் இதுதான் கரெக்டாக இருக்கும். ஷூக்கு ஒரு கவரு, செருப்புக்கு ஒரு கவரு, பேக்கு ஒரு கவரு, இன்னும் கூட சில ஐட்டம்ஸ் உள்ளே வைக்கலாம். அண்ட் ரொம்ப தாராளமான ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்ம டொயோட்டா ஹைரைடரோட இன்ஜின் ஸ்பெக் பார்ப்போம். இதோட இன்ஜின் என்னென்னா 1.5 litre hybrid petrol engine. நம்ம டொயோட்டா ஹைரைடரோட மெயின் மோட்டோவே, நம்ம இந்த ட்ரிப்பை எடுத்த காரணமே வந்து இந்த மைலேஜ் தான். இதோட மைலேஜ் தான் வந்து the best in இந்தியாவிலே இப்போதைக்கு நம்ம கேள்விப்பட்டது. அண்ட் வந்து இதோட ஹையஸ்ட் மைலேஜ் டொயோட்டா ARAI கொடுத்துருக்கிறது வந்து எவ்வளோனா 27.97. பட் நிறைய பேர் இதை விட அதிகமாகவே மைலேஜ் வந்திருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான நிறைய ட்ரிப்ஸும் அரேஞ்ச் பண்ணி டொயோட்டா வந்து அதை மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் இது எவ்வளோ வருதுன்றது ஆவரேஜ் மைலேஜ் எல்லாமே செக் பண்ணுறதுக்காக தான் இதை நம்ம பிளான் பண்ணோம். And we headed up Madurai வந்தாச்சு, ட்ரிப்பு நல்லா முடிஞ்சுது. ஸோ இப்போ திருப்பி நம்ம சென்னை போயிட்டுருக்கோம். சென்னைக்கு போகிற வழியில் மறுபடியும் என்னென்ன மைலேஜ் வருது, என்னென்ன எப்படிலாம் அது ஃப்ளக்சுவேட் ஆச்சு, எவ்வளோ அழகாக நம்ம வண்டி ஓட்டணும், எப்படி ஓட்டினா எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டொயோட்டா ஹைரைடரோட வாரண்டி வந்து எய்தர் நீங்கள் 2.2 lakhs kilometre இல்லைனா வந்துட்டு 5 இயர்ஸ், எது ஃபஸ்ட் கம் அது வருதோ அதுதான் அதோட வாரண்டியாகவே கொடுக்குறாங்க. இப்போ வந்து இந்த ஹைப்ரிட் பேட்டரி இருக்குல்ல, அதோட வாரண்டி எவ்வளோ நாள் கொடுக்குறாங்கன்றதை பார்ப்போம். ஸோ வந்து either 8 years or 1.6 lakh kilometres, எது ஃபர்ஸ்ட் கம் எது வருதோ அதுதான் வந்து வாரண்டியாக கொடுக்குறாங்க. அண்ட் it's super நைஸ்ல. Okay, so இப்போ வந்து சென்னை கிட்ட வந்தாச்சு. வண்டலூர் கிட்ட போக போகிறோம் இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர்ஸில்.
ஸ்டில் 25 to 26 kilometres தான் இருக்குது. லோ ஃபியூயல் எரர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கோடு தான் இருக்குது. ஃப்ரெண்டு கிட்ட விசாரிச்சதுல ரிசர்வ்ல கன்ஃபார்மாக உங்களுக்கு பெட்ரோல் இருக்கும், பெட்ரோல் போடுற மாதிரி சுச்சுவேஷனே வராது. அவர் சொன்ன சேலஞ்ச் படி சென்னையிலேருந்து தனுஷ்கோடி வரைக்கும், தனுஷ்கோடிலேருந்து திருப்பி நாங்கள் சென்னைக்கே வந்துட்டு ஒன் டைம் போட்ட பெட்ரோல்லே நாங்கள் வந்திருக்கோம். So this is how hybrid Toyota hybrid car வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னாங்க.
ஹைப்ரிட்லேயே வந்து அதிகமான மைலேஜ் வந்து டொயோட்டா ஹைரைடர் தான். கிட்டத்தட்ட வந்து எனக்கு சில டைமில் ஆவரேஜ் இந்த ஃபியூவல் அந்த மைலேஜ் வந்து 35 வரைக்குமே காமிச்சது மேக்ஸிமம் வந்து. ஏன்னா 35 மைலேஜ் வந்து ரொம்ப அதிசயம் கிடைக்கிறதே வந்து. கடைசி ஹைரைடர் ஜெயிச்சிருச்சு. நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இனிஷியல் பவர் வந்து பேட்டரியிலேருந்து தான் வெஹிக்கிளே ரன் ஆகும். எனர்ஜி ஃப்ளோ பார்த்தீங்கன்னா பேட்டரியிலேருந்து தான் பவரே போகும். நாம் எப்பப்பெல்லாம் டீஆக்சிலரேட் பண்ணுறோமோ, எப்பப்பெல்லாம் பிரேக் போடுறோமோ, அந்த டைமில் லாஸ் ஆகிற எனர்ஜி எல்லாமே பேட்டரியை சார்ஜ் பண்ணும். ஸோ அதனால தான் இந்த டொயோட்டோ ஹைப்ரிட் ஹைரைடர் 27.8 வரைக்குமே மைலேஜ் கொடுக்குதுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அபோவ் 40க்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா அப்போ தான் வந்து பேட்ரி அண்ட் பெட்ரோல் ரெண்டுத்துலேயுமே சேர்த்து வெஹிக்கிள் ரன் ஆகும். மைலேஜ் பார்த்து வண்டி ஓட்டுறவங்களுக்கு ப்ளஸ் வந்து ஒரு நல்ல பவர் வெஹிக்கிளும் வேணும்னா கண்டிப்பாக டொயோட்டா ஹைரைடர் போகலாம். ஏன்னு சொல்ல வந்தால் ஈவி வண்டினா நம்ம ஈவியை மட்டும் தான் எதிர்பார்ப்போம். கிட்டத்தட்ட போய் மறுபடியும் சார்ஜ் போடுறதுக்கு இவ்வளோ நாள் ஆகும். அதுவே பெட்ரோல் வண்டினா பெட்ரோல் வந்து இவ்வளோ குடிக்குது, இவ்வளோ போகுது, இவ்வளோ செலவாகுதுன்னு யோசிப்போம். பட் ரெண்டுமே சேர்ந்து கலந்து இந்த ஹைப்ரிட் இன்ஜின் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். மைலேஜ் அண்ட் வந்து பவரான ஒரு வண்டி ஓட்டணும்னா கண்ணை மூடிட்டு இல்லை கண்ணை திறந்துட்டே நீங்கள் டொயோட்டா ஹைரைடர் வாங்கலாம். சூப்பர். என்னுடைய ரிவ்யூ வந்து the best. நான் ஓட்டுனதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வண்டி வந்து. கூடிய சீக்கிரத்தில் நான் வாங்கினாலும் வாங்குவேன்.